என்னடா திடீர்னு சொல்லிக்காம வந்துட்ட நல்ல வேலை நான் இருந்ததுனால தப்பிச்ச நீ இருக்கிறதுனால தான் டைக்கு வந்தேன் உன்னை விட்டா இந்த மெட்ராஸ்ல எனக்கு யாரும் தெரியும் யாரையும் தெரியாட்டாலும் பரவாயில்ல கவர்மெண்ட்லயே ஃப்ரீயா போர்டிங் அண்ட் லாட்ஜிங்க்கு ஒரு இடம் கட்டி விட்டுருக்காங்க அப்படியா ஆமா இலவசமா சாப்பாடு தங்கும் இடம் ரெண்டுமே இங்க இருக்கு எங்கடா இங்கதான் இது பத்தியா இதான் நான் குடி குடியிருக்கிற வீடு பரவாயில்லையே நல்லா பெருசாதான் இருக்கு டேய் அதோ

போறேன்னு போறீங்க வந்துட்டீங்களே மணி பத்திராச்சு என்ன உடம்பு சரியா இல்லையா மனசு சரியில்ல போஸ்ட்மேன் வந்துட்டு போயிட்டானா அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்துட்டு போயிட்டான் இன்னைக்கு பையன் கிட்ட இருந்து கடலாசி வல்ல Excuse me, yes. இந்த கரண்ட் பில் கட்டிடங்களுக்கு ஸ்ட்ரைட் போய் லெஃப்ட்ல கட் பண்ணிணா அங்க இருக்கும் தேங்க்யூ 30NP change இருந்தா கொடுங்க தேர்ட்டி மிஸ்டர் தேர்ட்டி என்பி சேஞ்ச் கொடுங்க Sorry. துனி ஆ வெச்சிரு எவ்வளவு இதுக்கு 3 ரூபாய் சார் பழைய பைக்கு வருவா 4 ரூபாய் 4 ரூபாயா ஆக சரி கண்டி பீட்டி கிட்ட மீதி வாங்க வந்துனே டேவி நாளைக்கு நான் உன்னை எப்படி மீட் பண்றதுன்னு நினைச்சேன் இயற்கையை நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்துறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்துருச்சு பார்த்தீங்க நாளைக்கு மீட் பண்ணுவோம் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் பெண் இருந்தா கொடுக்குறீங்களா பெண் இதுல எங்க இருக்க அது போதும் गुड मॉर्निंग. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மிஸ் பண்ணப்படவே வாங்கறேனா ஆபீஸ் கொண்டு தான் கேக்கறோம். இந்த மாதிரி ரோட்ல என்ன கேக்க கூடாது. ஐ அம் sorry நான் வந்து தட்ஸ் ஆல்ரைட். இனிமே கவனகுறவா இருக்காதீங்க. என்ன சொன்னீங்க? இனிமே கவனகுறவா இருக்காதீங்கன்னு சொன்னேன். இத நீங்க ஞாபகம் வச்சுக்கறீங்க. ஹலே ரவி நான் உனக்கு அட்வைஸ் பண்றதை நினைக்காத உனக்கு இந்த அனுபவம் புதுசு நானும் ஆகணுங்கிற ஆசையில தான் மெட்ராஸ் வந்தேன் இப்போ ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் உன் எய்ம்ல நீ சக்சஸ் ஆகிற வரைக்கும் இதுதான் இல்லாம கதை சொல்ல சான்ஸ் கிடைச்சா கதை சொல்லு பாட்டு எழுத சான்ஸ் கிடைச்சா பாட்டு எழுது ஏன்னா இது என்னோட மெட்ராஸ் அனுபவம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எதையாவது எழுதிக்கிட்டே இரு பின்னாடி அது உதவும் Parvat? நீ இவ்வளவு தைரியமா ஒரு காரியத்தை செய்வேன் எதிர்பார்க்கவே இல்லை நான் பார்த்ததுனால பரவாயில்ல நான் அவர் கூட ஓடி போயிடலாம்னு நினைச்சப்ப கூட எனக்கு பயமா இல்ல ஆனா இத மறைச்சு வாழ்றதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒவ்வொரு நாளும் எங்க அப்பா பாத்துருவாரா இல்ல யாரு கணக்காவது தெரிஞ்சு அவங்க போய் சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கு இந்த அளவுக்கு துணிச்சல ஒரு காரியத்தை செஞ்சதுக்கு நீ ஏன் பயப்படுற அவர்கிட்ட ஒரு நல்ல பதில் வர வரைக்கும் இல்ல அவர் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர வரைக்கும் ஆகுது நான் இதை மறைச்சுத்தானே ஆகணும் ஏய் இது யார்கிட்டயும் சொல்லிடாத நீ தேவியை பத்தி கவலைப்படாத ஏன்னா அவளுக்கு ஒன்ன விட செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகம் கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமா தாலிய சுமந்துட்டு இருக்கிறவ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவா நீ அவட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி உன் லைஃப்ல முன்னுக்கு போறதுக்கு என்ன வழியோ அதுல முழுச முயற்சி செய் எதை பத்தியும் கவலைப்படாத எந்த கஷ்டம் வராத நான் பாத்துக்கிறேன் நான் சாப்பிட்டா நீ சாப்பிடுவ நான் பட்னி கிடந்தாதான் நீ பட்னி கிடந்த அதுல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கடா ஆனா என்னதான் சிரிச்சு பேசினாலும் தேவி விஷயத்துல நான் செஞ்சது தப்போன்னு நினைக்கிறேன்

டிக்கெட் டிக்கெட் கொடுங்க சில்றா கொடுங்க சார் சில்லறை இல்ல சார் நல்லா பாருங்க இல்ல சார் சில்லறை இல்லையா வண்டி நேரத்தில்

நான் உங்களை ஆபீஸ் வந்துட்டு இருக்கேன் எதுக்கு வந்து நான் ஊர் மெம்பரா இருக்கேன் எங்க ஒரு பியூட்டி நடத்துறாங்க அதுக்காக நான் உங்களை இன்வைட் பண்ண வந்திருக்கேன் மிஸ்டர் நீங்க இன்வைட் பண்றதா இருந்தா யாரையாவது இன்வைட் பண்ணுங்க முன்பின் பழக்கம் இல்லாத லேடிஸ் கிட்ட இப்படி இன்டிசென்ட் நடந்துக்காதீங்க என்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இத உங்களுக்கு எல்லா விவரமும் புரியும் என்னோட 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 ஹைட் வெய்ட் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் இதையும் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க